வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா செட்டிநாடு ஸ்பெஷல் ஆப்பம், ஸ்வீட் ஆப்பம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. எங்கள் ஊரில் ஒரு ஆச்சி சுடுவாங்க. நாங்கள் வந்து சின்ன வயசில் போயிட்டு ஒரு படி நெல் கொடுத்துட்டு மூணு ஆப்பம் வாங்கின்னு வருவோம். இல்லைன்னா நாலுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பம் கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். இப்போ இட்லி அரிசி வந்து நான் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எதுட்டு மெஷர்மெண்ட் எடுத்தாலுமே இதே அளவு தான் எடுக்கணும். அதே அளவு வந்து பச்சரிசி வந்து பொன்னி அரிசி இல்லை மாவரிசி இது ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. அதே உலக்கு எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து ஒரு அரை உலக்கு எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிக்கலாம். களைஞ்சிட்டு கீழே அந்த தண்ணி ஊற்றிடுங்க. இதுக்கு வெல்லம் வந்து அரை கிலோ வெல்லம் தேவைப்படும். இப்போ இதை ஊற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா ஊறட்டுது. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறிடுக்கும். நம்ம இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியும் கீழே ஊற்றிடுங்க. இந்த தண்ணியை சேர்க்காதீங்க, வேறு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நீங்கள் எந்த மிக்சியில் அரைச்சாலும் சரி, கிரைண்டரில் அரைச்சாலும் சரி, நீங்கள் இட்லி மாவு பதத்துக்கு அரைக்கணும். ரொம்ப கெட்டியாக, ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கரைச்சி வச்சிடலாம். நல்லா கரைச்சி வைக்கும்போது உப்பு சேர்த்து கரைக்கும் போது நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த ஆப்பமும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடுங்க. ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் நல்லா புளிக்கட்டுது. இப்போ இங்கே காலையில் டிஃபன் செய்கிறீங்க அப்படின்னா நைட்டு நைட்டு ஆட்டி வச்சுருங்க. நைட்டு செய்கிறீங்க அப்படின்னா காலையில் ஆட்டி வச்சுருங்க. இப்போ நமக்கு நல்லா பொங்கி வந்துடுச்சு பாருங்கள் நல்லா. இப்போ வந்து இதில் தேவையான மாவு மட்டும் எடுத்துக்கலாம். மீத மாவில் வந்து நீங்கள் இட்லி தோசை கூட சுட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அதில் பாதி அளவு மாவு மட்டும் எடுத்திருக்கேன். அதில் கா பாதி அளவு மாவுக்கு வந்து ஒரு கால் கிலோ வெல்லம் போதும். இப்போ எல்லா மாவுக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு அரை கிலோ வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வெல்லம் கரையட்டும். நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வெல்லம் கரைஞ்ச பிறகு பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த பாகை வந்து உடனே ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு ஊற்றக்கூடாது. கொஞ்சம் ஆறட்டும். ரொம்பவும் ஆற வேணாம். ஓரளவுக்கு மீடியமாக ஆறினா போதும். ஆறின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் ஊற்றிட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா கலக்கிக்கிறோங்க.
இப்போ கலக்கி அடித்தது தான் மாவு இருக்கட்டும். இப்போ ஆப்ப கடாய் சூடு பண்ணிக்கிறலாம். நீங்கள் ஆப்பு கடாயிலையும் ஊற்றிக்கலாம், தோசை கல்லுலையும் ஊத்தாப்ப மாட்டும் ஊற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எப்படி ஊற்றினாலும். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்குங்க, ரொம்ப வேணால் லேசாக ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் விட்டுட்டு ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு, ரொம்ப நம்ம வந்து வெள்ளை ஆப்பம் செய்வோம்ல, தேங்காய் பால் ஆப்பம், அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரொம்ப வேணாம், லேசாக இது மாட்டம் இது பண்ணிக்கோங்க. இப்படி ஆப்பத்தை நீங்கள் சுற்றுனீங்கன்னாவே அழகாக வந்துடும். இப்போ மூடி வச்சிடுங்க. ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கோங்க. மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்குங்க. இப்போ வெந்த பிறகு எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த நடுவில் இருக்கிறது நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். நீங்கள் வந்து கருகிற மாட்டை இருந்ததுன்னா ஸ்டவ்வை வந்து லோவிலே வச்சுக்கிட்டுருங்க. என்னட்டா நமக்கு நல்லா வேகணும். நடுவில் இருக்குது பார்த்தீங்கன்னாவே தெரியும், எடுக்கும்போது எவ்வளோ நல்ல பஞ்சு போல் இருக்குன்னு. அவ்வளோதாங்க, செட்டிநாட்டு ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.